இனிமேல் 10 லட்சம் ரூபாய் ஃபைன், 5 வருஷத்துக்கு லைசன்ஸ் கேன்சல். ஒவ்வொரு வருஷமும் 36,000க்கு மேற்பட்ட ஆக்சிடென்ட்ஸ், 3000க்கு மேற்பட்ட உயிரிழப்புகள், 8000க்கு மேல வாழ்க்கையவே இழந்து போறார்கள். சராசரியா ஒரு நாளைக்கு 6ல இருந்து 8 பேர் வீதி விபத்துகளால மட்டுமே இலங்கைக்குள்ள உயிரிழந்து போறார்கள். இது எல்லாத்தையுமே விட மிக கொடுமையான ஒரு உண்மை என்னன்னு சொன்னா, இலங்கைக்குள்ள ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கிற மரணங்கள்ல அந்த மரணத்துக்கான ரெண்டாவது மிகப்பெரிய காரணமா மாறி இருக்கிறது இந்த வீதி விபத்துகள்லாம். 2023ஆம் ஆண்டுல மட்டும் 2557 பேர் இந்த வீதி விபத்துகளால் உயிரிழந்து போயிருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு ஜனவரியிலிருந்து அக்டோபர் இந்த 10 மாத காலப்பகுதியில் மட்டும் 1800 வீதி விபத்துகள்ல 1898 பேர் உயிரிழந்து போயிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் எங்க நாட்டுக்குள்ள அதிகரித்து போய் கொண்டிருக்கிற இந்த வீதி விபத்துகளுக்கு அடிப்படையான காரணமா இருக்கிறது மூன்றே மூன்று காரணங்கள் தான். ஒன்று, சாரதிகளினுடைய கவனயீனம். அந்த வாகனத்தை ஓடிக்கொண்டு போற டிரைவர்ஸ் மதுபோதையில வாகனம் ஓட்டுறது, இல்லாட்டி அனுபவம் இல்லாம வாகனம் ஓட்டுறது, ரேஸ் ஓடுறது, ஃபார்முலா 1ல ரேஸ் ஓடுற மாதிரி ரேஸுக்கு வாகனம் ஓட்டுறது, இது ஒரு காரணம். ரெண்டாவது, வாகனங்களினுடைய கண்டிஷன், டயர் மாற்றப்படாம சரியான கண்டிஷன் இல்லாம ரோட்ல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வாகனங்கள். மூன்றாவது, சாலைகளினுடைய கட்டமைப்புகள், சரியான முறையில் பாதுகாப்பு இல்லாம உருவாக்கப்பட்டிருக்கிற சாலைகள்ல போகக்கூடிய வாகனங்களால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள். இது மூன்றும் தான் அடிப்படையான காரணமா இலங்கைக்குள்ள இந்த வீதி விபத்துகளால ஏற்படுற உயிரிழப்புக்கான காரணமா இப்ப எங்க நாடுக்குள்ள மாறி இருக்குது. இந்த நிலைமை இப்படியே சரி செய்யப்படாம தொடர்ச்சியா அதிகரிச்சு கொண்டே போய்கொண்டிருக்குமா இருந்தா எதிர்காலத்துல எங்க நாட்டோட மனித வளத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் பெரிய அளவிலான பாதிப்புகளை கண்டிப்பா ஏற்படுத்தும். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டாதான் இந்த வீதி விபத்துக்களை இலங்கைக்குள்ள குறைக்க முடியும், மக்களினுடைய உயிரை பாதுகாக்க முடியும்.